வணக்கம் குழந்தைகளா, நாம இப்ப இந்த வீடியோல இரண்டாம் வகுப்பு தமிழ் பாடம் 7 என் கற்பனையில் புத்தக பயிற்சியும் கூட பயிற்சி தாளும் தான் பார்க்க போறோம். ஒர்க் ஷீட்டும் நான் இதோட சேர்த்திருக்கேன். புத்தக பயிற்சியோட ஒர்க் ஷீட்டும் உங்களுக்காக அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்குதுன்னா எனக்கு லைக்ஸ் கொடுக்க மறந்துடாதீங்க. உங்க லைக்ஸ் தான் எனக்கு ஒரு பூஸ்டா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல பொருத்தமான குறியீடுக. சரி, தவறு. நிலாவின் வீட்டிலிருந்து பார்த்தால் மலை தெரியும். சரி. நேயன் வீட்டின் இரு பக்கங்களிலும் மரங்கள் இருக்கின்றன. தவறு. நிலாவின் வீடு மஞ்சள் நிறமுடையது. தவறு. நேயன் வீட்டில் வாத்துக்கள் இருக்கின்றன. சரி. நிலா வீட்டு மரத்தில் ஊஞ்சல் ஆடலாம். சரி. நான் திரும்ப வாசிக்கிறேன். நிலாவின் வீட்டிலிருந்து பார்த்தால் மலை தெரியும். சரி. நேயன் வீட்டின் இரு பக்கங்களிலும் மரங்கள் இருக்கின்றன. தவறு. நிலாவின் வீடு மஞ்சள் நிறமுடையது. தவறு. நேயன் வீட்டில் வாத்துகள் இருக்கின்றன. சரி. நிலா வீட்டு மரத்தில் ஊஞ்சல் ஆடலாம். சரி. அடுத்து பாருங்க, விடை எழுதுக பகுதிக்கு போலாம். நேயன் நிலா இருவரும் என்ன வரைந்தார்கள்? நேயன் நிலா இருவரும் வீடு படம் வரைந்தார்கள். நேயன் என்னென்ன வரைந்தான்? ஆறு, பூச்செடி, வாத்துகள், சறுக்கு பலகை ஆகியவை வரைந்தான். ஆறு, பூச்செடி, வாத்துகள், சறுக்கு பலகை ஆகியவை வரைந்தான். நிலா வரைந்த வீடு பற்றி இரண்டு தொடர்கள் எழுதுக. நிலா வீட்டின் இரு பக்கமும் மரங்கள் இருக்கும். நிலா வீட்டு மரத்தில் ஊஞ்சலாடலாம். நான் திரும்ப வாசிக்கிறேன். நேயன் நிலா இருவரும் என்ன வரைந்தார்கள்? நேயன் நிலா இருவரும் வீடு படம் வரைந்தார்கள். நேயன் என்னென்ன வரைந்தான்? ஆறு, பூச்செடி, வாத்துகள், சறுக்கு பலகை ஆகியவை வரைந்தான். நிலா வரைந்த வீடு பற்றி இரண்டு தொடர்கள் எழுதுக. நிலா வீட்டின் இரு பக்கமும் மரங்கள் இருக்கும். நிலா வீட்டு மரத்தில் ஊஞ்சல் ஆடலாம். அடுத்து பார்க்கலாமா? படத்திற்குரிய பெயரை எழுதுக. படத்திற்குரிய பெயர் எழுதியிருக்கோம். மலை, ம லை மலை. ஆறு, ஆ ரு ஆறு. ஊஞ்சல், ஊ இன் சா இல் ஊஞ்சல். மரம், ம ரா இம் மரம். பூச்செடி, பூ இ செ டி பூச்செடி. வீடு, வீடு வீடு. பூனை, பூ நை பூனை. வாத்து, வா இத்து வாத்து. மலை, ஆறு, ஊஞ்சல், மரம், பூச்செடி, வீடு, பூனை, வாத்து. அடுத்து போகலாம்.
பறவை, வானவில், மேகம் எங்க இருக்கும்? வானத்துல இருக்கும். வா நா இம் வானத்துல இருக்கும். எந்த இடம் என்ன பொருள் எழுதுக. இது மூணுத்தையும் நம்ம சம்பந்தப்படுத்தி இதுக்கான பதில் எழுதணும். இங்க பாருங்க, பழம், இலை, கூடு, இது மூன்றும் எங்க இருக்கும்? பழம் எங்க இருக்கும்? மரத்துல. இலையும் மரத்துலதான் இருக்கும். கூடும் வந்து மரத்துலதான் பறவைகள் கட்டும். அதனால விடை மரம். மா ரா இம் மரம். மீன், நண்டு, கப்பல். மீன் நண்டு கடலுக்குள்ள இருக்கும், கப்பல் கடலுக்கு மேல போகும். இது மூணுத்தையும் வாசிச்சாலே உங்களுக்கு விடை கிடைச்சிரும். கடல், கா டா இல் கடல். மரம், விலங்கு, பறவை இதெல்லாம் எங்க இருக்கும்? காடுகள்ல தான் அதிகமா மரங்கள் இருக்கும், நிறைய விலங்குகள் வாழும், பறவைகள் வாழும். அதனால விடை காடு, காடு காடு. புத்தகம், மாணவர்கள், ஆசிரியர் இந்த மூன்று பொருளும் எந்த இடத்துல ஒன்னா இருக்கும்? பள்ளி. பா இல் லி பள்ளி. மாணவர்கள் ஆசிரியர் சொல்லி கொடுக்க புத்தகம் வாசிப்பாங்க. அது மூணும் எங்கே நடக்கும்? பள்ளியில தான் நடக்கும். பா இல் லி பள்ளி. அடுப்பு, மின்விசிறி, போர்வை இதெல்லாம் எங்க இருக்கும்? அடுப்பு கிச்சன்ல இருக்கும், மின்விசிறி ஹால்ல இருக்கும், போர்வை நம்ம பெட்ரூம்ல இருக்கும். இது மூன்றும் இருக்க இடம் எது? வீடு. வீட்டுல தான் இது மூணும் இருக்கும். வீடு, வீடு, வீடு. நான் முதல்ல இருந்து வாசிக்கிறேன். பழம், இலை, கூடு எங்க இருக்கும்? மரத்துல இருக்கும். மா ரா இம் மரம். மீன், நண்டு, கப்பல்லாம் எங்க இருக்கும்? கடல்ல இருக்கும். கா டா இல் கடல். மரம், விலங்கு, பறவை எங்க இருக்கும்? காட்டுல தான் இருக்கும். காடு காடு. புத்தகம், மாணவர்கள், ஆசிரியர் எங்க இருப்பாங்க? பள்ளியில இருப்பாங்க. பா இல்லி பள்ளி. அடுப்பு, மின்விசிறி, போர்வைலாம் எங்க இருக்கும்? வீட்ல இருக்கும். வீடு வீடு. அடுத்துக்கு போகலாமா? அடுத்து என்ன பண்ணலாம்? என்ன பதில் சொல்லி இருப்பார்கள்? இங்க வந்து ஒரு கான்வர்சேஷன் கொடுத்திருப்பாங்க, அங்க நடுவுல எம்டியா கொடுத்திருப்பாங்க. அங்க என்ன பேசி இருப்பாங்கன்னு கேக்குறான். எங்கே போகிறாய்? பசிக்கிறது, சாப்பிட போகிறேன். பசிக்கிறதா? இந்தா சாப்பாடு. மீன் கொடுக்குது. மீன் எனக்கு பிடிக்காது. மீன் யாருக்கு பிடிக்காது? ஆட்டுக்கு பிடிக்காது. பூனைக்கு தான் மீன் பிடிக்கும். அதனால நம்ம ஆடு என்ன சொல்லுது? மீன் எனக்கு பிடிக்காது. ஐ பெரிதாகிறேன். பலூனை வந்து ஒரு பையன் ஊதிக்கிட்டே இருக்கான். பலூன் சொல்லுது, ஆ பெரிதாகிறேன். இன்னும் ஊதட்டுமான பையன் கேக்குறான். அதுக்கு பலூன் என்ன சொல்லியிருக்கும்? வேண்டாம் வேண்டாம் வெடித்து விடுவேன். ஆமா, நிறைய ஊதுனா என்ன ஆகும்? பலூனு வெடிச்சிரும். அதனால பலூன் என்ன சொல்லுதுன்னா வேண்டாம் வேண்டாம் வெடித்து விடுவேன். இங்க பாருங்க, பூனை கிட்ட இந்த கான்வர்சேஷன் பாருங்க. பசிக்கிறது. இங்க நம்ம பூனையும் ஒரு ஆட்டுக்குட்டியும் பாத்துக்கிறாங்க. எங்கே போகிறாய்? பசிக்கிறது, சாப்பிட போகிறேன். பூனை உடனே பசிக்கிறதா, இந்தா சாப்பாடுன்னு கையில இருந்த மீன் துண்டு கொடுக்குது, மீனை கொடுக்குது. உடனே ஆட்டுக்குட்டி வந்து மீன் சாப்பிடாது, இலை தழைகள் தான் சாப்பிடும். ஆட்டுக்குட்டி என்ன சொல்லியிருக்கோம்? மீன் எனக்கு பிடிக்காது.
அடுத்து பாருங்க, நீயும் வா விளையாடலாம். நானுமா என்ன விளையாடுவது? இவங்களை விளையாட கூப்பிடுறாங்க. இந்த குழந்தைய மத்த குழந்தைகள்லாம் விளையாட கூப்பிடுறாங்க. இவன் என்ன சொல்றான், என்ன அவனால நடக்க முடியாது இல்லையா, நானுமா நான் என்ன விளையாடுறது, என்னாலதான் ஓடி விளையாட முடியுமே சொல்றான். ஓடி விளையாட முடியாதேன்னு சொல்றான். பசங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பாக்கலாமா? பட்டம் விடுவோம். ஓ விளையாடலாமே, பட்டம் விடுறதுக்கு ரெண்டு கை இருந்தா போதும்ல, அழகா நம்ம பட்டம் விட்டு விளையாடலான்னு கூப்பிடுறாங்க. ஓ விளையாடலாமே அப்படின்னு சொல்றாங்க. சரியா குட்டீஸ், நோட் பண்ணிக்கிட்டீங்களா? அடுத்து பார்க்கலாம். யார் என்ன செய்கிறார்கள்? சிறுமி தூங்குகிறாள், பட்டம் பறக்கிறது. சிறுமி தூங்குகிறாள், பட்டம் பறக்கிறது. நான் உங்க எல்லாத்துக்கும் உங்களுக்கு விடை கொடுத்திருக்கேன். நீங்க தெளிவா எடுத்து பொறுமையா பிழை இல்லாம எழுதிக்கிட்டீங்கன்னா போதும். ஓகே குட்டீஸ், அடுத்து நம்ம எங்க போறோம்னா ஒர்க் ஷீட்டுக்கு பார்க்க போறோம். அடுத்து எங்க போறோம்? நம்ம ஒர்க் ஷீட்டு பார்க்க போறோம். பயிற்சித்தாள் பாருங்க. சொல்வதை எழுதுக. மலை, மாலை, மலை. ஆறு, ஆறு, ஆறு. ஊஞ்சல், ஊ இன் சா இல் ஊஞ்சல். மரம், மா ரா இம் மரம். பூச்செடி, பூ இச் செ டி பூச்செடி. பூனை, பூ நை பூனை. வாத்து, வா இத்து வாத்து. பூனைக்குட்டி, பூ நை இ கு இத்தி பூனைக்குட்டி. சறுக்கு பலகை, ச ரு இக்கு இப்பலகை சறுக்கு பலகை. நேயன், நே யா இன் நேயன். நிலா, நீ லா நிலா. மலை, ஆறு, ஊஞ்சல், மரம், பூச்செடி, பூனை, வாத்து, பூனைக்குட்டி, சறுக்கு பலகை, நேயன், நிலா. சரிங்களா? சொல்வதை எழுதுக. அடுத்து பாருங்க, பொருள் எழுதுக. வண்ணம், நிறம். வண்ணம், நிறம். பக்கத்தில், அருகில். பக்கத்தில், அருகில். எதிர்ச்சொல் எழுதுக. முடியும், முடியாது. முன், பின். முடியும், முடியாது, முன், பின். எவ்வளவு அழகா கொடுத்திருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் முடியும், முடியாது, அதுக்கப்புறம் முன், பின். சரிங்களா? ரெண்டுத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. நான் நம்பரிங் போட்டு வந்துடுறேன். ஓகேவா? முடியும், முடியாது, முன், பின். அடுத்து பார்க்கலாமா? வினா விடை தான் பார்க்க போறோம். அது புத்தகத்துல கொடுத்திருந்த புத்தக பயிற்சி வினா விடையும் நான் முடிச்சிருக்கேன். உங்களுக்காக ஒர்க் ஷீட்டும் வந்து நான் கொடுத்திருக்கேன். ஒர்க் ஷீட்டோட வினா விடை பார்க்கலாமா? நேயன் தன் வீட்டிற்கு என்ன வண்ணம் அடித்தான்? விடை: நேயன் தன் வீட்டிற்கு மஞ்சள் வண்ணம் அடித்தான். நிலா தன் வீட்டிற்கு என்ன வண்ணம் அடித்தாள்? நிலா தன் வீட்டிற்கு நீல வண்ணம் அடித்தாள். நேயன் மஞ்சள் வண்ணம் அடித்தான், நிலா நீல வண்ணம் அடித்தாள். இதுதான் worksheet answer, question answer. நேயன் தன் வீட்டிற்கு என்ன வண்ணம் அடித்தான்?
நேயன் தன் வீட்டிற்கு மஞ்சள் வண்ணம் அடித்தான். நிலா தன் வீட்டிற்கு என்ன வண்ணம் அடித்தாள்? நிலா தன் வீட்டிற்கு நீல வண்ணம் அடித்தாள். முதல்ல இருந்து ஒரு வாட்டி குயிக் ரீகேப் பார்த்துடலாமா? பொருத்தமான குறியீடுக, சரி தவறு. நிலாவின் வீட்டிலிருந்து பார்த்தால் மலை தெரியும். சரி. நேயன் வீட்டின் இரு பக்கங்களிலும் மரங்கள் இருக்கின்றன. தவறு. நிலாவின் வீடு மஞ்சள் நிறமுடையது. தவறு. நேயன் வீட்டில் வாத்துக்கள் இருக்கின்றன. சரி. நிலா வீட்டு மரத்தில் ஊஞ்சல் ஆடலாம். சரி. அடுத்து பாருங்க, நேயன் நிலா இருவரும் என்ன படம் வரைந்தார்கள்? நேயன் நிலா இருவரும் வீடு படம் வரைந்தார்கள். நேயன் என்னென்ன வரைந்தான்? ஆறு, பூச்செடி, வாத்துகள், சறுக்கு பலகை ஆகியவை வரைந்தான். நிலா வரைந்த வீடு பற்றி 2 தொடர்கள் எழுதுக. நிலா வீட்டின் இரு பக்கமும் மரங்கள் இருக்கும். நிலா வீட்டு மரத்தில் ஊஞ்சல் ஆடலாம். அடுத்து பாருங்க, நீங்க வந்து இந்த வினா விடையும் படிச்சுக்கணும், ஒர்க் ஷீட்டோட வினா விடையும் படிச்சுக்கணும். சரிங்களா? ரெண்டுத்துல இருந்தும் நான் கொஷின்ஸ் வந்து கண்டிப்பா எடுப்பாங்க. அடுத்து பாருங்க, படத்திற்குரிய பெயரை எழுதுக. மலை, ஆறு, ஊஞ்சல், மரம், பூச்செடி, வீடு, பூனை, வாத்து. அடுத்து பாருங்க, எந்த இடம் என்ன பொருள் எழுதுக. இந்த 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 பொருள்லாம் எந்த இடத்துல இருக்கணும்னு எழுதணும். பழம், இலை, கூடு எங்க இருக்கும்? மரத்துலதான் இருக்கும். மீன், நண்டு, கப்பல் எங்க இருக்கும்? கடல்ல தான் இருக்கும். மரம், விலங்கு, பறவை எங்க இருக்கும்? காட்டுல தான் இருக்கும். புத்தகம், மாணவர்கள், ஆசிரியர்கள் எங்க இருப்பாங்க? பள்ளியில தான் இருப்பாங்க. அடுப்பு, மின்விசிறி, போர்வைலாம் எங்க இருக்கும்? வீட்டுல தான் இருக்கும். அடுத்து பாருங்க, என்ன பதில் சொல்லி இருப்பார்கள்? எங்கே போகிறாய்? பசிக்கிறது, சாப்பிட போகிறேன். பசிக்கிறதா? இந்தா சாப்பாடு. மீன் எனக்கு பிடிக்காது. ஐ பெரிதாகிறேன் பலூன் சொல்லுது. இந்த குட்டி பையன் பலூன் ஊதுறான். இன்னும் ஊதட்டுமா அப்படின்னு கேக்குறான் இந்த பையன். அதுக்கு அந்த பலூன் சொல்லுது, வேண்டாம் வேண்டாம், வெடித்து விடுவேன். நிறைய ஊதுனா பலூன் வெடிச்சிரும் இல்லையா? அடுத்து பாருங்க, நீயும் வா விளையாடலாம்னு சொல்லி குட்டி பையனை கூப்பிடுறாங்க. நானுமா, என்ன விளையாடுவதுன்னு கேக்குறான் அவன். பட்டம் விடுவோம். ஓ, விளையாடலாமே அப்படின்னு சொல்லிட்டான். இங்கே பாருங்க, யார் என்ன செய்கிறார்கள்? சிறுமி தூங்குகிறாள், பட்டம் பறக்கிறது. Work sheet போயிடலாமா? Work sheet பாருங்க, சொல்வதை எழுதுக. மலை, ஆறு, ஊஞ்சல், மரம், பூச்செடி, பூனை, வாத்து, பூனைக்குட்டி, சறுக்கு பலகை, நேயன், நிலா.
சரிங்களா? அடுத்து பாருங்க, பொருள் எழுதுக. வண்ணம், நிறம், பக்கத்தில், அருகில், முடியும், முடியாது, முன், பின். வினாவிடை பார்க்கலாம். நேயன் தன் வீட்டிற்கு என்ன வண்ணம் அடித்தான்? நேயன் தன் வீட்டிற்கு மஞ்சள் வண்ணம் அடித்தான். நிலா தன் வீட்டிற்கு என்ன வண்ணம் அடித்தாள்? விடை, நிலா தன் வீட்டிற்கு நீல வண்ணம் அடித்தாள். ஓகே குட்டீஸ், உங்களுக்கு கண்டிப்பா இந்த Worksheet யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்க டெஸ்ட்டுக்கும், உங்க டாபிக் டெஸ்டா இருக்கட்டும், கிளாஸ் டெஸ்டா இருக்கட்டும், ரிவிஷன் எக்ஸாமா இருக்கட்டும், பீரியாடிக் அசஸ்மெண்ட்டா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நான் எல்லா லெசனோட Book Back Exercise பாடத்தை முதல்ல எடுத்து பாடத்தை வாசிச்சு உங்களுக்காக நான் விளக்கம் கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் புத்தக பயிற்சி, அதுக்கப்புறம் பயிற்சி தாள்லாம் உங்களுக்காக தனியா கொடுப்பேன். உங்களுக்கு கண்டிப்பா என் சேனல்ல இருந்து நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் கிடைக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோல நெக்ஸ்ட் லெசனோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய் குட்டீஸ்.